Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு sixth to tenth social science important question answer தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெப்பமண்டல மழைக்காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் மாநில இயற்கை சின்னங்கள்? விடை மாநில விலங்கு வரையாடு, மாநில பறவை மரகத பறவை, மாநில மலர் செங்காந்தள் மலர், மாநில மரம் பனைமரம். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் எங்கு நெய்யப்பட்டது? விடை குடியாத்தம், வேலூர் மாவட்டம். எந்த ஆண்டு கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது தேசிய கீதம் முதன் முதலாக பாடப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை பி ஆர் அம்பேத்கர். நமது அரசியலமைப்பு சட்டம் உருவான போது அதிலிருந்த உறுப்புகள், பகுதிகள் மற்றும் அட்டவணைகள் எத்தனை? விடை உறுப்புகள் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து, பகுதிகள் இருபத்தி ரெண்டு, அட்டவணை எட்டு. தற்போது உறுப்புகள் நானூற்றி நாற்பத்தி எட்டு, பகுதிகள் இருபத்தைந்து, அட்டவணை பன்னிரெண்டு. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தமிழ்மொழி பேராசிரியராக யார் தமிழ் மொழியானது லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது என்ற கருத்தை கூறினார்? விடை சார்ஜ் எல் ஆர்ட். சேர மன்னன் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் என்ன? விடை ஆதவன், வானவன், குட்டுவன், இரும்பொறை. பாண்டிய மன்னன் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் என்னென்ன?
விடை மாறன், செழியன், வழுதி, தென்னர். எந்த ரோம பேரரசர் பட்டு எடைக்கு எடை தங்கம் கொடுக்கும் அளவிற்கு தகுதியானது என கூறினார்? விடை ஆரிலியன். ஸ்தூபிகளில் சுற்றுச்சுவர்களிலும் வாயில்களிலும் கற்களுக்கு பதிலாக மரத்தை பயன்படுத்தும் முறை எந்த காலத்தில் நடைமுறைக்கு வந்தது? விடை சுந்தர காலம். சமஸ்கிருத மொழியில் இரண்டாவது இலக்கண அறிஞரான பதஞ்சலியை ஆதரித்தவர் யார்? விடை புஷ்யமித்திரர். கிரேக்கோ பாக்டீரிய அரசர் எதிடெமஸின் மகன் யார்? விடை முதலாம் டெமிட்ரியஸ். ஸ்பெர்ம் திமிங்கலத்தில் இருந்து பெறப்படும் திமிங்கல புனுகு எதற்கு பயன்படுகிறது? விடை வாசனை திரவியங்கள் தயாரிக்க. தமிழ்நாட்டில் எங்கு மயில்கள் சரணாலயம் அமைந்துள்ளது? விடை விராலிமலை, புதுக்கோட்டை மாவட்டம். இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? விடை பெங்காலி வெங்கையா, ஆந்திரா. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியின் அமர்ந்திருந்த நான்கு முக சிங்கம் தற்போது எங்கு வைத்து பாதுகாக்கப்படுகிறது? விடை சாரநாத் அருங்காட்சியகம். இந்திய குடியரசு நாளில் மூன்றாவது நாளான ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று எந்த விழா சிறப்பாக நடத்தப்படுகிறது?
விடை பாசறைக்கு திருப்புதல். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் இடம்பெற்றிருந்த சட்ட வல்லுநர்கள் யார் யார்? விடை பி ஆர் அம்பேத்கர், என் கோபாலசாமி. நமது அரசியலமைப்பு சட்டம் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? விடை நூற்றி ஒரு முறை. கல்லணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? விடை காவேரி ஆறு. சோழ மன்னன் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் என்னென்ன? விடை சென்னி, கிள்ளி, வளவன், செம்மியன். சங்ககால பெண்பால் புலவர்கள் யார் யார்? விடை ஔவையார், காக்கைபாடினியார், வெள்ளி வீதியார், பொன்முடியார், ஆதிமந்தியார். இந்தியாவின் முதல் பேரங்காடி என அழைக்கப்படுவது? விடை முசிறி. கலிங்க அரசன் காரவேலன் எந்த அரசர்களின் சமகாலத்தவர்? விடை சங்க அரசர்கள். உலக புகழ்பெற்ற புத்தரின் ஆளுயர சிற்பங்கள் எங்கு உள்ள மலைகளில் செதுக்கப்பட்டுள்ளன? விடை பாமியான் பள்ளத்தாக்கு. புத்த சரிதம் எனும் முதல் சமஸ்கிருத நாடகத்தின் ஆசிரியர் யார்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.